வணக்கம் அண்ட் welcome. VR promoter சார்பாக உங்களை வரவேற்கிறோம் நண்பர்களே. நீங்கள் பார்க்க இருக்கும் இந்த வீட்டு மனையானது ஆவடியிலிருந்து வேல்டெக் காலேஜுக்கும் நெமிலிச்சேரி பைபாஸ் ரோட்டிற்கு மிக அருகில் அமைந்திருக்குங்க. vellanur panchayat Karpagam நகரில் மனை எண் 97இல் வீட்டு மனையானது அமைந்திருக்குங்க. வடக்கு முகம் பார்த்து 2400 ஸ்கொயர் ஃபீட்டில் 20க்கு 40 அடியாக 3 ஃப்ளாட்டாக பிரிச்சிருக்காங்க. ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா 20 அடியாக அமைச்சிருக்காங்க. இந்த ஃப்ளாட்டோட ஃப்ரண்ட்டில் பார்த்தோம்னா 20 அடி ரோடாக அமைஞ்சிருக்குங்க. ஃப்ளாட்டோட டீட்டெயில்ஸை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மேலும் தகவலுக்கு கீழே இருக்கிற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களிடம் உள்ள வீட்டு மனைகள் வாங்குவதற்கும் விற்பதற்கும் VR promoter சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். இதுபோல் வீட்டு மனைகளை பற்றி தெரிந்து கொள்வதற்கு VR promoter சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.